ஆனந்தத்திற்கு ஆடம்பரம் தேவையில்லை. அன்பும் அன்பானவர்களும் நம் அருகில் இருந்தால் போதும். தொண்டை வற்றும் அளவுக்கு கதறி அழுது மடிந்து கூட போய்விடுங்கள். யாரிடமும் ஆறுதல் தேடி மடிந்து போகாதீர்கள், அது நரகம். உன்னை வற்புறுத்தி நீ தரும் அன்பும் வேண்டாம், என் வலி உணர்ந்து நீ தரும் அன்பும் வேண்டாம். ஏனென்றால் இரண்டும் அன்பல்ல. தூக்கி எறியப்படும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது மற்றவர்கள் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்திருக்கின்றோம் என்பது. தனிமை சில நேரம் நினைக்க வேண்டிய விஷயங்களை மறக்க வைக்கும். பல நேரங்களில் மறக்க வேண்டிய விஷயங்களை நினைக்க வைக்கும். உருவங்கள் இல்லாமல் உணர்வுகளை கொடுக்கும் காதல் என்றுமே புனிதமானதுதான். கன்னத்தில் ஒரு கண்ணீர் சொன்னது காதல் இன்பமான துன்பம் என்று.